வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Tnmediait சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது subscribe பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்திட்டு அப்புறமேட்டு வீடியோவை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உலக நாடையே வந்து பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இல்லை திரும்பி பார்க்குற வைக்கிற அளவுக்கு ஒரு நாட்டு பயங்கரமாக வேலை செஞ்சிட்ருக்கு. அந்த நாடு என்ன நாடு? அது முக்கியமாக பார்த்தோன்னா America எல்லா நாட்டையும் மிரட்டிக்கிட்டு இருக்கு, எல்லாத்தையுமே பயமுறுத்திக்கிட்டு இருக்கு, எல்லாத்தையுமே தன் வசப்படுத்திக்கிட்டு இருக்க அந்த சூழலில் America வுக்கு பக்கத்தில் இருந்து ஒரு சின்ன தீவு நாடு America வையே பயமுறுத்திக்கிட்டு இருக்குன்னா அது எப்படிப்பட்ட நாடாக இருக்கும்? ஸோ அப்படிப்பட்ட நாடை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த நாடு எந்த நாடு அப்படின்னு பார்த்தோன்னா அந்த நாடு வடகொரியா நாடு. ஸோ வடகொரியாவை பற்றியும் அங்கே வடகொரியாவை வாழக்கூடிய மக்களை பற்றியும் அதை ஆளக்கூடிய அதிபரை பற்றியும் தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். வடகொரியா, தென்கொரியா என்று சொல்லக்கூடிய இரண்டு நாடுகள் கொண்ட அந்த தீவுகள் ஒரு காலத்தில் பார்த்தோன்னா ஒரே நாடாக தான் இருந்து வந்தது. அந்த நாடு Korea தீபகற்பம், Korea தீவுகள் அப்படின்னு கூட அந்த காலத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ 1910 ஜப்பானுடைய ஏகாதிபத்தியத்தின் மூலமாக இந்த கொரியன் தீபகற்பத்தை வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா முழுவதுமாக கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு அவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இரண்டாம் உலகப் போரில் வந்து ஜப்பானுடைய வீழ்ச்சிக்கு பிறகு இந்த இரண்டு நாடுகளுமே தன் நாடுகளை வந்து சுதந்திரமாக அறிவிச்சுக்கிச்சு. அது 38வது அட்சரேகையை வந்து நடுமையமாக வச்சு அதுக்கு வடக்கு பகுதி வடகொரியாவும் தெற்கு பகுதி தென்கொரியாவும் அப்படின்னு சொல்லி பிரிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் தனித்தனி அதிபர்களால் ஆளப்பட்டது. அப்படி வடகொரியாவில் பார்த்தோன்னா இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி முதன் முதல்ல 51 பார்த்தோன்னா கிம் இல் சுங் அப்படிங்கிற ஒரு தலைமையில் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து அதிபராகிறாங்க. அவர் எப்படிப்பட்ட ஆட்சி அங்கே வந்து அமைக்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை பயங்கரமாக கோலோற்றி ஆட்சி செய்கிறாரு. அந்த கம்யூனிஸ்ட் கோலோட்சி ஆதிக்கம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய America நாடுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா கம்யூனிஸ்டம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா இவங்களால ஏற்றுக்க முடியல. America என்ன நினச்சிது அப்படின்னா ஜப்பான்கிட்ட இருந்து பிரிஞ்ச ஒரு தீவு நாடு தானே, இதை எப்படியாவது நம்ம வந்து ஈஸியாக பிடிச்சிடலாம், இதை எப்படியாவது நம்ம பிடிச்சிடணும், இதை வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஒரு பேராசையாகவே இருந்துச்சு.
அப்ப அதிபராக இருந்த ஹாரி ட்ரம்பன் அப்படிங்கிறவர் எப்படியாவது இந்த வடகொரியாவை வந்து நம்ம கைப்பற்றிடணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா 1953வது வருஷம் தென்கொரியாவை வச்சு அவங்க என்ன பண்றாங்கன்னா வடகொரியாவை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா யாழு நதிக்கரையில ஒரு மிகப்பெரிய ஒரு படையோட America வந்து போகுது. அதே சமயத்துல வடகொரியா வந்து சற்றும் சலிக்காம America கிட்ட இருந்து பயம் அடையாம, ஏன் அப்படின்னா America வந்து அணு ஆயுதத்தால ஜப்பானையே வீழ்த்தின ஒரு நாடு. அப்படி இருந்தாலும் அந்த America வை எதிர்த்து என்ன பண்றாங்கன்னா சீனாவோட ஒரு படையோட என்ன பண்றாங்கன்னா எதிர்த்து பயங்கரமா என்ன பண்றாங்கன்னா சண்டை போடுறாங்க. அது ஒரு டிசம்பர் மாசம்னால பயங்கரமா சண்டையில வந்து America வில் ஜெயிக்க முடியல. அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு ஒப்பந்தத்தை வந்து கையெழுத்திடுறாங்க. 53ல இந்த மாதிரி நம்ம வந்து சமரசமா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு America வும் வடகொரியாவும் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அதுல என்ன ஒப்பந்தம் அப்படின்னு பார்த்தோன்னா இரு நாடுகளும் வந்து எக்காரணத்து முன்னிட்டும் போர் அப்படிங்கிறது இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒப்பந்தத்தோட அடிப்படை. ஸோ அதுக்கு பிறகு பார்த்தோன்னா இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோன்னா America வும் வடகொரியாவும் பார்த்தோன்னா அந்த போர் அப்படிங்கிறது இல்லாமல் வாய் வார்த்தைகளாலும் தன்னுடைய அணு ஆயுதங்களாலும் மிரட்டப்பட்டு கொண்டு இருக்கிறதே தவிர இரண்டு நாடுகளுக்கு இடையிலான அந்த போர் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா அந்த 1953ஆம் ஆண்டு போடப்பட்ட அந்த ஒரு உடன்படிக்கை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கொரியாவோட வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி சீனாவுடைய வடக்கு பகுதியில் இருந்த மக்கள் குடியேறின ஒரு தீவு தான் வந்து Korea அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஸோ இதுதான் அவங்களுடைய பாரம்பரியம். அங்கிருந்து தான் அவங்களுக்கு கொரியா மக்கள் அப்படி கொரியன்ஸ் அப்படின்னு சொல்லி உருவாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா 1910க்கு மேலே ஜப்பானுடைய கண்ட்ரோலில் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அவங்க வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா முழுக்க முழுக்க வடகொரியா பார்த்தோன்னா ரஷ்யாவுடைய ஆதிக்கத்தில் ரஷ்யாவோட சப்போர்ட்ல வந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன ஆக ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பயங்கரமான கட்டுப்பாட்டோட வடகொரியா பார்த்தோன்னா அவங்களுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய கட்டுப்பாட்டோட இருக்கு. இங்க என்ன நடக்குது என்ன ஏதுன்னு சொல்லி வெளியில இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியாத வண்ணம் அங்க நடந்துகிட்டு இருக்கு. ஏன் இதெல்லாம் செய்யறாங்க, எதுக்காக இவ்வளவு கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க அப்படின்னா ஒரு சுதந்திரமா எல்லாத்துக்கும் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா மக்கள் எல்லாமே வெளி உலகத்துக்கு போவாங்க, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் வெளி உலகத்துக்கு போகும். இது வந்து நம்ம நாடை வந்து கைப்பற்றக்கூடிய மற்ற ஆசைப்படக்கூடிய மற்ற நாடுகளுக்கு நம்ம நாடு ஈஸியா வந்து அடிபணிஞ்சிடற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதை தடுக்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா அந்த நாட்டுடைய அதிபர் என்ன பண்றாருன்னா கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எதையுமே வெளியே விடாம தடுத்து வச்சிருக்காரு. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள்னா அங்க வெளியிடக்கூடிய ஒரு பத்திரிகை கூட பார்த்தோன்னா என்ன வெளியிடணும் அப்படிங்கிறது பார்த்தோன்னா தணிக்கை செய்யப்பட்டு தான் பத்திரிகையில விடுவாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு போட்டோ எடுக்கணும்னா கூட அங்க இருக்கக்கூடிய அதிகாரி கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அங்க நம்ம கார் ஓட்டிட்டு நம்ம வெளியில போகணும்னா கூட அங்க பர்மிஷன் வாங்கணும். முக்கியமா காரே அங்க வாங்க முடியாது. கார் வாங்கணும்னா கூட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. கார் கூட பார்த்தோன்னா வண்டி வாகனங்கள் வச்சிருக்கணும்னா கூட முக்கியமான பெரிய பெரிய தலைவர்களால் மட்டும்தான் வச்சிருக்க முடியும், சாதாரண பொதுமக்களால் வச்சிருக்க முடியாது. இந்த மாதிரி அடக்குமுறைகள் அங்க அதிகம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அங்க யாருமே எதிர்த்து பேசிடக்கூடாது, அங்க யாருமே பெரிய ஆளா இருந்தாங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய அதிபருடைய தாட். இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா 1990கள்ல கிம் ஜாங் இல்க்கு அப்புறம் பார்த்தோம்னா கிம் ஜாங் யன் அவர் கடைசி மகனான அவர் வந்து அதிபர் ஆகுறாரு. இவர் வந்து முதல்ல பார்த்தோம்னா கணிப்பொறியில வந்து மிக வல்லுநர் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, கிம் ஜாங் இல்லுடைய பல்கலைக்கழகத்துல இவர் வந்து இயற்பியல் பட்டம் படிச்சதா சொல்லப்படுது. இவர் பார்த்தோன்னா ஒரு ஜெனரலா கூட இருந்தவர், அதாவது இராணுவத்துல மிக உயரிய பதவியில இருந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் தான் 1990ல கிம் ஜாங் இல் அவர் மறைவிற்கு பின்னாடி இவர் வந்து அதிபரா பொறுப்பேற்கிறாரு. இவர் அதிபரா பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் தான் பார்த்தோம்னா வடகொரியா அப்படிங்கிறது இந்த உலக நாடுகளுக்கு தெரிய வர ஆரம்பிக்குது. காரணம் என்ன, அது வரைக்கும் பார்த்தோன்னா சைலண்டா தான் இருந்தது, அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடியது அவங்களுக்குள்ளார அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் உலக நாடுகளையே பயமுறுத்தக்கூடிய அளவுக்கு இவருடைய செயல்பாடுகள் மாற ஆரம்பிச்சது. என்ன அவர் செஞ்சார் அப்படின்னு பார்த்தோன்னா அணு ஆயுதங்களை அதிகப்படுத்தினார். அணு ஆயுதங்கள் எதுக்காக அதிகப்படுத்தினார் அப்படின்னு பார்த்தோன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய மிக வல்லரசு நாடுகள், இவர் இந்த வடகொரியா நாடை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே வல்லரசு நாடு தான். சீனாவா இருக்கட்டும், ரஷ்யாவா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், ஒரு பக்கம் பார்த்தோன்னா America வா இருக்கட்டும், இந்த மாதிரி அந்த தீவை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடுகள்னு கூட நம்ம எடுத்துக்கலாம் பொருளாதாரத்துல. ஸோ இந்த நாடுகளால் நம்ம நாடு வருங்காலத்துல வந்து அடிமையா ஆயிடக்கூடாது, அவங்கள வந்து நம்ம எப்பயுமே ஒரு பதட்டத்தோட பயத்தோட வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இவங்க என்ன பண்றாங்கன்னா அணு ஆயுதத்தையும் இராணுவத்தையும் மிக உயரிய அதிகப்படுத்துறாங்க. அதிக மற்ற நாடுகளை மிரட்டுற அளவுக்கு அதிகப்படுத்துறாங்க. அது இல்லாம ஏகப்பட்ட ஏவுகணை சோதனைகள், அணு ஆயுத சோதனைகள் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா சுத்தி இருக்கக்கூடிய நாடை வந்து பயமுறுத்துறாங்க. முக்கியமா இவங்களுடைய அணு ஆயுத சோதனையில பல அணு ஆயுதங்கள் எல்லாமே பார்த்தோன்னா, கழிவுகள் எல்லாமே பார்த்தோன்னா ஒன்று ஜப்பான் நாட்டிலையும் ஒன்று பார்த்தோன்னா தென்கொரியா நாடுகள்லையும் போய் விழுவதெல்லாம் வந்து அப்பப்போ நம்ம நியூஸ்ல வந்து பார்த்துருப்போம். இதெல்லாம் பார்த்தோன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகவே இருக்கு. என்னடா இது, நம்ம போய் ஏதாவது நம்ம பண்ணணும்னு நினைச்சா கூட நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய அழிவு வந்துடும் அப்படின்னு சொல்லி. இது America வுக்கு மிகப்பெரிய தலைவலியா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா உலக நாடையே அணு ஆயுதத்தால பயமுறுத்தி வச்சிருக்க நாடு தான் America. அந்த America வுக்கு பக்கத்துல ஒரு குட்டி நாடு வந்து பார்த்தோன்னா America வையே பயமுறுத்துற அளவுக்கு அணு ஆயுத சோதனைகள் பண்றது America வால தாங்கிக்க முடியல. ட்ரம்ப் கூட இது ஒரு இவன் ஒரு கிறுக்கு வெள்ளான் அப்படின்னு கூட இவர் வந்து சொல்லியிருக்காங்க. கிறுக்குத்தனமா இவருடைய வேலைகள் பார்த்தோன்னா உலக நாடையே வந்து பயமுறுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கூட இவர் சொல்லியிருக்காரு. ஆனா இவருடைய அடக்குமுறை பார்த்தோன்னா வெளியில வந்து நம்ம பயங்கரமா நம்ம கோவப்பட்டு சொன்னாலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் இவரை கொண்டாட தான் செய்யறாங்க. ஆனா இவர் அங்க இருக்கக்கூடிய மக்களை எப்படி வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா, பயங்கரமா எல்லாத்தையும் ரிச்சா வச்சிருக்காரா? இல்லை, எல்லாத்தையுமே ஒரு சாதாரண ஏழ்மையான ஒரு நிலைமையில தான் வச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய ஹேர் ஸ்டைல் முதற்கொண்டு இவர் வந்து கவனிச்சிட்டு இருக்காரு. ஒரு இளைஞர் பார்த்தோன்னா ஒரு 5 சென்டிமீட்டருக்கு மேல வந்து முடி வச்சிருக்க கூடாது. ஒரு முதியவர் பார்த்தோன்னா ஒரு 3 இல்லை 4 சென்டிமீட்டருக்கு மேல முடி வச்சிருக்க கூடாது. அதே மாதிரி பார்த்தோன்னா பெண்கள், கல்யாணம் ஆகாத பெண்கள் பார்த்தோன்னா முடி நீளமா வச்சிருக்கணும். கல்யாணம் ஆன பெண்கள் பார்த்தோன்னா முடி வந்து குட்டையா வச்சிருக்கணும். இப்படி ஒரு ஹேர் ஸ்டைல்ல கூட இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு நாடு உலகத்துல நம்ம எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, கார் ஓட்டணுமா, அது வந்து அதிகாரிகள் மட்டும்தான் ஓட்டணும், மக்களுக்கு அதுக்கு அலௌடு கிடையாது. ஒரு சைக்கிள் ஓட்டுறதுக்கு கூட பர்மிஷன் வாங்கணும், ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கணும், நம்ம வெளியில போயிட்டு ஏதாவது கூட்டமா நின்று பேசுறதுக்கு ஒரு பர்மிஷன் வாங்கணும். ஒரு போராட்டங்கிறது செய்ய முடியாது. போராட்டம் செஞ்சா தூக்கி அதுக்குன்னு கன்சன்ட்ரேஷன் பிளேஸ்ன்னு சொல்லி வச்சிருக்காங்க, அங்க கொண்டு போய் அடைச்சிருவாங்க. சும்மா அடைக்க மாட்டாங்க, சித்திரவதைப்படுத்துவாங்க, எதுக்காக போராடுறீங்க அப்படின்னு சொல்லி. இப்படி ஒரு அடக்குமுறை அங்க இருக்குது. அது மட்டும் இல்ல, ஒருத்தவங்க மேல குற்றம் சுமத்திட்டாங்க அப்படின்னா தண்டனைகள் அவரோட கிடையாது, அவருக்கு அடுத்து அவருடைய தலைமுறை 3 தலைமுறைகள் ஜெயில இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு 3 தலைமுறை ஆண்கள் வந்து ஜெயில இருப்பாங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய கடுமையான ஒரு நிலைமையில தான் வந்து வடகொரியா மக்கள் இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அந்த வடகொரியா மக்கள் பார்த்தோன்னா கிம் ஜாங் யன் மேல ரொம்ப ஒரு பாசமான ஒரு பிணியில தான் இருக்கிறாங்க. ஆனா வெளியுலகம் பார்த்தோன்னா தகவல் தொழில்நுட்பம் இதுல வந்து பயங்கர மேலோங்கி இருந்திருந்தாலும் வடகொரியால என்ன நடக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியாமலே போய்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு மர்ம தேசமாவே வந்து வடகொரியா வந்து இருந்துகிட்டு இருக்கு. இது எவ்வளவு பெரிய விஷயம். இந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் வந்து சாத்தியமே இல்லை. சோனி நிறுவனம் வந்து இவங்க இந்த நாட்டை வந்து ஒரு குறும்படமா வந்து எடுத்து வெளியிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. அதுக்கு வந்து ஒருத்தர் போய் அங்க என்ன பண்றாருன்னா செய்தி சேகரிச்சாரு. அது ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனையா வந்துச்சு. ஆனா அப்படிப்பட்ட படத்தையே ரிலீஸ் பண்ண விடாம என்ன பண்ணாங்கன்னா, அந்த படத்து மூலியமா தான் ஓரளவுக்கு வடகொரியால என்ன நடக்குதுங்கிறது கொஞ்சம் தெரிய வந்தது. ஆனா அந்த படத்தை ஹேக் பண்ணிட்டாங்க. வடகொரியால இருக்கக்கூடிய ஹேக்கர்ஸ்னால அந்த படத்தை வந்து ஹேக் பண்ற மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ இப்படி வடகொரியா அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஒரு சின்ன தீவு நாடா இருந்தாலும் மற்ற உலக நாடையே வந்து தன் வசப்படுத்தக்கூடிய ஒரு பயமுறுத்தக்கூடிய பயத்துல வச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளும் சக்தியாகவே பார்க்கப்படுது. இதுக்கு மிகப்பெரிய ஒரு வளமா என்ன பண்ணுதுன்னா கடல் வளம் தான். ஏன் அப்படின்னா இதை சுத்தி கடல்கள் இருக்கு. கடல்ல வந்து 3ல 1 பங்கு அந்த கடலால ஏர்ன் பண்ணக்கூடிய அளவுக்கு உலக பொருளாதாரத்துல 3ல 1 பங்கு பார்த்தோன்னா இந்த கொரியா நாடு தான் வர்த்தகத்துல இருக்கு. ஸோ அதை எப்படியாவது பிடிக்கணுங்கிறது தான் இந்த America வோட மிகப்பெரிய ஒரு ஆசையா இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு இடம் கொடுக்காம இந்த வடகொரியா வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. தென்கொரியா என்னதான் வந்து America கிட்ட வந்து வசப்படுத்தி இருந்தாலும் தென்கொரியாவும் என்னன்னா எங்களுக்குன்னு ஒரு பாதை இருக்கு, நாங்க இருப்போம், நீங்கள் சப்போர்ட் பண்ணலாமே தவிர பட் எங்களுக்கான ஆட்சி பகுதி நீங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா யாரையுமே உள்ளார விடாமல் இருக்காங்க. ஸோ வடகொரியா வந்து ரஷ்யாவோட பிடியில் இருந்தாலும் ரஷ்யா வந்து அவங்கள ஆதிக்கம் பண்ண முடியல, சப்போர்ட் அவ்வளோதான். இப்போ உலக நாடுகளே பார்த்தோன்னா வடகொரியாவுக்கு வந்து பொருளாதார தடை விதிச்சிருந்தாலும் ரஷ்யா வந்து வடகொரியாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு, அவ்வளோவே தானே தவிர மற்ற எல்லா விஷயங்களும் அந்த கொரியாவில் இருக்கக்கூடிய வடகொரியாவாக இருக்கட்டும் தென் கொரியாவாக இருக்கட்டும் அவங்களாவே ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இன்னும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தமாகவே தான் இருந்துகிட்டு இருக்கு. அங்கே இன்னும் ஜனநாயகம் அப்படிங்கிறது மாறப்படலை. ஸோ இதுதான் வந்து பார்க்கக்கூடிய வடகொரியாவுள்ள இப்போ இருக்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது இதுதான். பட் மக்கள் மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய ஆசை. இருந்தாலும் அது இன்னும் மாறலை. அது மாறணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போடு நம்ம காத்திருப்போம். ஸோ இன்றைக்கு வீடியோ பதிவில் வடகொரியாவோட வரலாறை பற்றி பார்த்தோம். அங்கே கிம் ஜாங் யன் அவருடைய அதிகாரமும் அவருடைய கட்டுப்பாடுகளையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ அடுத்த ஒரு வீடியோ பதிவில் இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோ தொகுப்போட உங்களை வந்து பார்க்க வர மறக்காமல் subscribe பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு கமெண்ட் இந்த வீடியோ பற்றி இதுக்கு முன்னாடி நாங்கள் விட்டிருந்த வீடியோ பார்த்துட்டு கூட உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.